இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு 48 இன்ச்சு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து நல்ல பெரிய ப்ளவுஸு. இப்போ இது வந்து கை வந்து ஒரு பக்கம் ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நான் ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கிறதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து குறுக்க போட்டிருப்பேன். எல்லாத்துக்கும் வந்து அது வந்து போடக்கூடாது, கை வந்து கிழிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். ஒரு பக்கம் ஜாயின் போடுற மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். ஒரே பக்கத்தில் வந்து ஜாயின் போட்டு டக்குன்னு வந்து வேலை முடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இது வந்து ஒரு எம்ப்ராய்டிங் ப்ளவுஸு. எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் இருந்தாலும் நம்ம வந்து வெட்டுறதை வந்து கரெக்டாக வெட்டிக்கின்றணும். இப்போ நம்ம எப்பவும் கை மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கிறோங்க. அது ரெண்டாக இருக்குது, நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம எப்பவும் இப்படி ஃபுல்லாக போடுவோம், நாலாக மடித்து போடுவோம். நீங்கள் அந்த மாதிரி ஃபுல்லாக போடாதீங்க. இப்போ கை எந்த அளவுக்கு தேவையோ, இப்போ இந்த அளவுக்கு அப்படின்னா ஒரு பாதி வரைக்கும் மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து துணி இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு பக்கம் மாத்திரம் நமக்கு வந்து ஜாயின் போடணும். நான் திரும்ப உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து போடுவோம், இந்த அளவுக்கு வந்து போடுவோம். இப்போ இதை வந்து நம்ம ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்து மடித்து போட்டுக்கிறோங்க. ஒரு பக்கம் மாத்திரம் ஜாயின் போடுற மாதிரி அது ஈஸியாக இருக்கும். அந்த ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய ப்ளவுஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த இடமும் வந்து ஜாயிண்ட் வரும். ஆம்கோல் ஜாயிண்ட்டுங்கிறது வேறு. நமக்கு வந்து கை சுற்றளவுலேருந்து ஜாயிண்ட் வந்ததுன்னா எக்ஸ்ட்ரா நிறைய வர்ற மாதிரி வரும். அதனால நமக்கு வந்து அது கண்டிப்பாக வந்து தேவை. இந்த மாதிரி பெரிய கிளாத் போடணும். இது ஒரு பிசுறு தெரியாமல் இருக்க ஒரு அரை இன்ச்சு வந்து வச்சு திருப்புறதுக்கான அளவு இதை எடுத்தாச்சு. இப்போ கையோட அளவு வந்து பார்த்துக்குருவோம். கை நல்லா பெரிய ஸ்லீவ் இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஸ்லீவில் வந்து எவ்வளோ வந்து அகலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த அகலத்துக்கு இன்னுமே கொஞ்சம் வந்து தள்ளி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் மாத்திரம் ஜாயிண்ட் வந்து வர்ற மாதிரி கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. தையலோட அளவு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ சுற்றளவு வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஃபுல் அளவு இவ்வளோ தான் இது வந்து. இதை கரெக்டாக இழுத்து பார்த்துக்கணுங்க. ஆம்கோல் அளவு கரெக்டாக வருதான்னு. ஒரு பக்கம் வந்து ஆம்கோல் அளவு வந்தால் நமக்கு வந்து போதும். இப்போ இந்த ஸ்லீவ்லேயும் வந்து நான் ஒரு பக்கம் தான் ஜாயின் போட்டிருக்கேன். இது நான் தைச்ச ப்ளவுஸ் தான், ஒரு பக்கம் தான் போட்டிருக்கேன். உள்ளர போயிடும், அதனால நமக்கு வந்து தெரியாது. இப்போ அதை கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குறோங்க.
இப்போ இந்த அளவு எடுத்த மாதிரி நீங்கள் வந்து ஷோல்டர் அளவு எடுத்துக்கிறோங்க, தையலோடு சேர்த்து. இப்போ இங்கே சுற்றளவு இங்கே எடுத்துருக்கிறீங்க, அதே மாதிரி இங்கே நல்லா நீட்டாக வந்து இழுத்து விட்டுக்கிறோங்க. ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுக்குமே உங்களுக்கு வந்து 2 தையலுக்கு தான் வரும். நம்ம இந்த ஜாயிண்டோடு சேர்த்து கரெக்டாக வரும் அளவு வந்து 2 தையல் போட்டு கொடுத்தாலே போதும், அந்த அளவுக்கு உள்ளது. இப்போ நம்ம எடுத்திருக்க அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து நான் வந்து போட்டு தான் உங்களுக்கு வந்து காமிச்சேன், அதனால் இது வந்து அளவு கிடையாது. அவங்க வந்து கை வந்து அரை இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க, அதனால் இறக்கியிருக்கேன். இப்போ 3.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. ஒரு பக்கம் தான் எடுக்கிறோம். இப்போ இந்த பக்கத்துக்கு வந்து ஜாயின் போட்டுக்கணும். இப்போ இதை வந்து அப்படியே மார்க் பண்ணி இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கை சுற்றளவு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 8.5 இன்ச்சு இருக்குது. ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், கரெக்டாக 9.5 இன்ச்சு இருக்குது. 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு வந்து சேர்த்து வருது. இப்போ இந்த 2 தையலுக்கு தான் துணி வந்து வரும். நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த துணி வந்து நமக்கு வந்து ஜாயின் போடணும். இப்போ நம்ம எடுத்திருக்க அளவு வந்து 9.5 இன்ச்சு, இந்த அளவு வந்து 8.5, இது வந்து 9.5, 9.5க்கு கொஞ்சம் சேர்த்து தான் வருது. கிராஸ் அதில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதை விட வந்து 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு மேலே வந்து கூட வருது. அதை வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த சுற்றளவும் இந்த அளவும் வந்து ஆம்கோல் அளவும் கூட வரணும். இது வந்து கம்மியாக இருந்ததுன்னா 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு வந்து இது வந்து சேர்த்து வரும். அதை கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த மடிச்சடிக்கிறதுக்கான அளவு வந்து இதை மாத்திரம் கட் பண்ணிக்கிறோங்க. நமக்கு வந்து ஒரு பக்கம் போதும், இருந்தாலும் இந்த பக்கமும் வந்து மாறிடாமல் கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த அளவு வந்து கரெக்டாக எந்த இடத்துல ஜாயின் போடணுமோ அந்த இடத்துல வந்து எந்த பக்கம் ஒரு பக்கம் கரை இருக்கும். இப்போ இந்த ஜாயிண்ட் எந்த இடத்துல போடுறோமோ அந்த இடத்துல வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இது வந்து ஆம்கோல் அளவு, இதையும் கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் இதுக்குள்ளே ஜாயிண்ட் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அது பின்பாகம் கட் பண்ணிட்டு தான் இதுக்குள்ளே ஜாயிண்ட் எடுக்கணும். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. அதை வந்து மெயின் பீஸில் வந்து துணி நிறைய இருக்குது, அதனால் நான் அதை மாத்திரம்தான் மடிச்சு அடிக்க போகிறேன். அதனால் நமக்கு வந்து தேவையில்லை இறக்கம். அதில் வந்து கீழே வந்து பிசுறு அடிக்கணுங்கிற பிசுரை வந்து மடக்கி அடிக்கணுங்கிறது கிடையாது. ஃபுல் இறக்கம் நான் அப்படியே பார்த்துக்க போகிறேன். அப்படியே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறேங்க.
தையலோடு சேர்த்து. கீழே வந்து மடிச்சடிக்கிற வேலை இல்லை, மெயின் பீஸை வச்சு மடிச்சிருவோம். அதனால நமக்கு வந்து அந்த இறக்கம் தேவையில்லை. இப்போ ப்ளவுஸோட இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 17 இன்ச்சு, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 17 இன்ச்சு கரெக்டாக வச்சுக்கிறோங்க. அப்போ 16 இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கம். நல்லா வந்து இறக்கம் போடுறவங்க 16 இன்ச்சு ப்ளவுஸோட அளவு, 6 இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது. கழுத்து வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இவங்களுக்கு வந்து 3.5 இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்துக்கிறோங்க. தைச்சதுக்கப்புறம் 3 இன்ச்சு வரணும் அவங்களுக்கு. எல்லாருக்கும் 3 வைப்போம், 3.25 வைப்போம். இது வந்து 3.5 வைங்க. அப்போ வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து 3 இன்ச்சு கண்டிப்பாக அவங்களுக்கு வேணும். ஏன்னா அவங்க உடம்பு கொஞ்சம் பாடியை விரிஞ்சதுனால நமக்கு வந்து வேணும். இப்போ இதில் பார்த்தா தெரியும் கரெக்டாக 3 இன்ச்சு இருக்குது பாருங்கள். அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து 48 இன்ச்சு, 48ல் பாதி வந்து 28. இந்த 28ல் பாதி வந்து எடுத்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம்ல, அதனால 14 இன்ச்சு வருது. 14 இன்ச்சு வந்து ப்ளவுஸோட அளவு. இப்போ இந்த அளவு வந்து எடுத்துருக்குறோம் 28ல். இதில் வந்து கம்மி உள்ளே வந்து நான் இப்போ அந்த மடித்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இதை கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக இது வந்து ரெடி அளவு, அதாவது ஃபுல் சுற்றளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது ரொம்ப கம்மியாக இருக்குது, பிரித்து விட்ற மாதிரி. அதனால் அதுக்கு வந்து ஒரு 3 தையலுக்கு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. ஒரு அரை இன்ச்சு வந்து இடுப்பு சுற்றளவுக்கு எடுத்துக்கிறோங்க. இது வந்து அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம எடுத்துருக்கிறதோட அளவு வந்து கரெக்டாக வரும். 48 இன்ச்சு இங்கே அப்படிங்கும்போது நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதுக்கு அந்த ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம சுற்றளவு எங்கே எடுத்துருக்கோமோ அதிலிருந்து மடிச்சுக்கிறோங்க. இது வந்து கழுத்து கட் பண்ண முடியாது, ஏன்னா நான் எம்ப்ராய்டிங் போட்டதுனால அதை அப்படியே வச்சு தான் திருப்பணும். கரெக்டாக 7 இன்ச்சு இருக்கு உங்களுக்கு வந்து நம்ம எடுத்திருக்க அளவுக்கு கரெக்டாக வருது பாருங்கள். இப்போ இதை வந்து அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கழுத்தோட அளவு வந்து வரைஞ்சிக்கிறோங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு வந்து இதை ரெண்டாக மடிச்சுக்கிறோங்க. இப்போ இது வந்து கீழே அளவுலேருந்தே கழுத்து அளவு பார்த்துக்கிறோங்க. வரைஞ்சி மாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம எம்ப்ராய்டிங் அளவு வச்சு திருப்புறது தான் நமக்கு வந்து.
அரை இன்ச்சு மேலே வந்து சேர்த்தே கட் பண்ணுங்க, ஏற்றியே கட் பண்ணுங்கள். கீழே வந்து தச்சு திருப்பும்போது நமக்கு வந்து இறங்கும் ப்ளவுஸ் வந்து. அதனால் இதை வந்து அளவு பார்க்கும்போது இப்போ இந்த அளவு பாருங்கள். பார்த்துட்டு மேலே வெட்டும்போது அரை இன்ச்சு சேர்த்து வந்து மேலே வந்து ஏற்றி கட் பண்ணுங்கள். கரெக்டாக 1 இன்ச்சு வைங்க ஆம்கோல் அளவு. வரைகிறது வந்து 2 2.25 இன்ச்சிலேருந்து உங்களுக்கு எவ்வளோ கரெக்டாக வளைவு இல்லை ரவுண்டு அதுலேருந்து அப்படியே போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம வெட்டி இருக்கிறதுக்கும் அளவுக்கும் கரெக்டாக வரும். இப்போ இது வந்து ஆம்கோல் அளவு இங்கே இருக்கிறது. இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தேவையான தையலுக்குள்ள அளவு, எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையலுக்குள்ள அளவு. இப்போ நமக்கு இந்த கையை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே வந்திருக்கோ அதுதான் ஆம்கோல் அளவு. அரை இன்ச்சிலேருந்து அதை எடுத்துக்கிறோங்க. இந்த இருக்கு பாருங்கள், கரெக்டாக நம்ம எங்கே எடுத்துருக்கோமோ அதுதான் ஆம்கோல் அளவு. இது எக்ஸ்ட்ரா இருக்க துணிக்கு இதுக்கு நமக்கு வந்து ஜாயின் போட்டாகணும். இப்போ அவ்வளோதான். இதை வந்து கட் பண்ணிவிட்டு நான் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வந்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ இது வந்து இறக்கம் நமக்கு தேவையில்லை, ஏன்னா நம்ம அப்படியே மெயின் பீஸை வச்சு தான் அடிக்க போகிறோம். அதனால பிரச்சனை இல்லை. ஆம்கோலுக்கு வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இது நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். தச்சு திருப்பும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ முன்பாகம் கட் பண்ணிடுவோம். நல்லா கிராஸ் கட்டிங்க்கு கிராஸ் போட்டுக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதான்னு. நான் மொத்த அளவு வந்து 48 இன்ச்சு சொல்லியிருக்கிறேன். அப்போ வந்து நமக்கு வந்து 46ல் வந்து 2 இன்ச்சு நான் வந்து சேர்த்துருக்கிறேன். அந்த அளவு வந்து உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். சுற்றளவோடு சேர்த்து ஃபுல் அளவையும் சேர்த்து நான் 2 இன்ச்சு வந்து சேர்த்து சொல்லியிருக்கேன். தையலுக்கு வச்சதோடு சேர்த்து 46. இப்போ இந்த 46ல் பாதி எவ்வளோ அப்படிங்கிறத வந்து திரும்ப உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அதை வந்து நான் 14 இன்ச்சில் வந்து 12 தான் நமக்கு வைக்கிறது வைக்கணும். 2 இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். 12 வந்து அளவு, அதுக்கப்புறம் 2 இன்ச்சு, அதனால 48 இன்ச்சு வந்து ப்ளவுஸ் வந்து அளவு வந்து சொல்லியிருக்கேன். நல்லா இறக்கிக்கிறங்க கிராஸ் இல்லாமல். இப்போ நம்ம கழுத்து வெட்டலை அப்படிங்கிறதுனால சும்மா ஷோல்டர் கரெக்டாக மேலே மாத்திரம் வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ இதை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு கழுத்து வந்து வரைஞ்சிக்கலாம். உங்கள்கிட்ட இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. கழுத்து வந்து கரெக்டாக 6.5 இன்ச்சு இருக்கும் உங்களுக்கு கழுத்து. இந்த ஷோல்டர் எடுத்ததுலேருந்து கரெக்டாக 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ இதுக்கு வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் போட்டுக்கிறோங்க இந்த 6.5 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு. இப்போ ப்ளவுஸோட வந்து கப் சைஸ் எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்துக்கிறோங்க, தையலோடு இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து ப்ளவுஸ் அதாவது டாட் பிடிக்கிற அளவு, கீழே வந்து தையலுக்குள்ள அளவு. இப்போ இதோட மொத்த அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். 16 இன்ச்சு இருக்குது, அவ்வளோ தேவையே இல்லை. அதை வந்து நம்ம அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கிடுவோம். அவங்க கரெக்டாக இருக்குது. 15 வந்து ப்ளவுஸோட இறக்கமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளே இறக்கமும். நல்ல ஹைட்டு, நல்ல பாடியான உடம்பு, அதனால வந்து இறக்கம் வரும். 13.5 எல்லாருக்கும்லாம், 13.5 14 வந்து எல்லாருக்கும்லாம் வராது. அதை கணக்கு பண்ணிவிட்டு என்ன எல்லாருக்கும் ஒரே மாதிரி வருதுன்னு நினைக்கக்கூடாது. இப்போ இதில் எப்பவும் எடுக்கிற மாதிரி 2 இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. இந்த பக்கமும் வந்து 2 இன்ச்சு உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக இருக்குன்னு இருக்காங்க, அதனால அதே அளவு அப்படியே இருக்கிற அளவு எடுத்து கொடுத்துருங்க. அந்த 2 இன்ச்சிலேருந்து டாட் பாயிண்ட் மாத்திரம் ஒரு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டும் வந்து வரைஞ்சாச்சு ஈஸியாக. லைட்டாக உள்வாங்கி வளைஞ்சு அதை வளைச்சி வெட்டிடுங்க, குடஞ்சி வெட்டுறது. இப்போ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். நம்ம எப்போவும் வந்து இந்த சைடு வர்றது வந்து ஆம்கோல் ஜாயின் போடுவோம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த பிட்டுக்கு வந்து எந்த ஜாயிண்ட்டு நான் போடுறது அப்படிங்கிறத வந்து எடுத்து காமிக்கிறேன். நேர் பிட்டு போடணும். நீங்கள் எவ்வளோ சேர்த்து கட் பண்ணாலும் தச்சு முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக 3 இன்ச்சு வரணும். ரொம்பவும் அளவு சேர்த்து அதிகமாக ஷோல்டர் அகலம் வச்சுட்டிங்கன்னா. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நான் உங்களுக்குள்ள அளவு வந்து கைக்கு எந்த அளவு தேவை அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ ஒரு சைடு போடுறதா 2 பிட்டு வேணும், 2 சைடு போட்டோம்னா 4 வேணும். இப்போ அந்த 2 பிட்டு வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ நீங்கள் கையை வந்து எடுத்துக்கிறோங்க. கைக்குள்ள அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. லென்த் எவ்வளோ, அகலம் எவ்வளோன்னு. 7.5 இன்ச்சு, இந்த லாஸ்ட் வந்து 6.5 இன்ச்சு. அப்போ அதை வந்து நம்ம கணக்கு பண்ணி கட் பண்ணிக்கணும். இந்த அகலம் சுட்டு பார்த்துக்கிறோங்க. 4.5 இன்ச்சு ஜாயின் போடுறதோடு சேர்த்து 4.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த அளவு வந்து இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ தேவை அப்படின்னு. நேர் பிட்டு தான் போடணும்.
இப்போ கரெக்டாக கரையை வச்சுக்கிறோங்க. அளவு வந்து பார்த்துட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து இதை ஜாயின் பண்ணிடுங்க. எந்த பக்கம் வந்து அதிக லென்த் வருதோ அதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. ஜாயிண்ட்டுக்கு லென்த் எந்த பக்கம் போட்டிருக்கீங்களோ அதை பார்த்து அதை அப்படியே திருப்பிடுங்க. இதை திருப்பிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு வந்து கை வந்து 2 பிட்டு வந்துடும். இந்த 2 பிட்டும் இதில் ஜாயின் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் இதுக்கு வந்து அளவு எடுக்கிறது. இடுப்பு சுற்றளவு கம்மியாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த சைடில் பட்டிக்கு விட்டோமே அந்த துணியை கூட இதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இது வந்து ஈஸியாக வந்து கட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் ஜாயிண்ட்டு. இப்போ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு பக்கம் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பக்கத்துக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த ஜாயிண்ட் வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் மெயின் பீஸை போட்டு கட் பண்ணி காமிக்கிறேன். மெயின் பீஸ் வந்து நமக்கு நிறைய இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. மெயின் பீஸ் வந்து கை ஜாயிண்ட் வராது. இப்போ கீழே வந்து ஒரு கை இருக்குது. கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. பூ எப்போவுமே போடும்போது இந்த மாதிரிக்கு வந்து நீங்கள் விரித்து போடாதீங்க. கரெக்டாக இது அதாவது மடித்து போடாதீங்க, இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இந்த இப்போ சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு மடித்து போடுறதுக்கு அளவு கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து என்ன நம்ம எம்ப்ராய்டிங் போட்டிருக்கிறது எல்லா பக்கமும் இருக்கும், அதை வந்து கணக்கு பண்ணிட்டு தான் கட் பண்ணணும். இது வந்து கை வந்து தாராளமாக அகலம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. எப்போவுமே வந்து லைனிங்கை விட உங்களுக்கு மெயின் பீஸ் அதிகமாக இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்கும் அதிலே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த எடுத்திருக்க அளவுக்கும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஜாயிண்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். கையளவு வந்து இது வந்து சென்ட்ரு கையளவு தாராளமாக வந்து நமக்கு வந்து மெயின் பீஸ் நிறைய இருக்கிறதுனால பிரச்சனையே இல்லை. அது அப்படியே எந்த பக்கம் போட்டிருக்கோமோ அந்த பக்கம் வந்து கழுத்துக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக இந்த ரெண்டு ஷோல்டரும் வந்து ஒழுங்காக இருக்கான்னு பார்த்துக்கிறதுக்கு, அதாவது ஒரே மாதிரி மேலே மேலே இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம வந்து லைனிங்கில் வந்து இறக்கம் வைக்கலை, தைக்கிறதுக்கான இறக்கம் வந்து அதுக்கு தான் இப்போ நான் வரைஞ்சி கொடுக்கும்போது, இப்போ நான் இதுக்கு வந்து மெஷர் பண்ணி கொடுக்கும்போது சேர்த்து வந்து இடுப்பு இறக்கத்துக்கான நம்ம மடிச்சடிக்கிறதுக்கான இறக்கம் வந்து எப்போவுமே வச்சு கொடுத்துருங்க. அப்போ இதில் வந்து அரை இன்ச்சு ஷோல்டருக்கு மாத்திரம் அளவு எடுத்துக்கிறோங்க. தையலுக்கு இந்த அளவு மாத்திரம் கரெக்டாக துணியை நேராக போட்டுக்கிறோங்க. இந்த நெக்கை வந்து வெட்ட வேண்டாம், அப்படியே வச்சு திருப்பிட்டு இது பண்ணணும். இதை அப்படியே மடிச்சு அடிக்கிறது கரெக்டாக ஒரு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா லைட்டாக கரைச்சி விட்டுட்டு நீங்கள் அடிக்கிறது கரெக்டாக இருக்கும். நல்லா நீட்டாக வந்து இழுத்து விட்டுக்கிறோங்க. இவ்வளோதான் வரும் உங்களுக்கு வந்து. இந்த ஷோல்டர் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து தையலுக்கு உள்ள அளவுக்கு வச்சு வெட்டிக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான். மெயின் பீஸ் வந்து இடுப்பு பகுதியும் கட் பண்ணியாச்சு. இப்போ முன்பாகத்துக்கு நம்ம ஒரு பக்கம் வரைஞ்சி கொடுத்துருக்கோம் கிராஸ் கட்டிங்கில். நம்ம வரைஞ்சி கொடுக்கும்போது கரெக்டாக அளவு பார்த்து கட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் எதுவுமே வராது. நீங்கள் இந்த வரைஞ்சி கொடுக்குறதுல தான் இருக்குது. இது இப்படி போட்டுக்கிறோங்க. எப்போ வந்து இப்படி போட்டு கட் பண்ணுவோம். இது நமக்கு வந்து ரைட் சைடு வரைஞ்சி கொடுத்துருக்கிறதுனால இதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. ஷோல்டர் தையல் எங்கே வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு வரைஞ்சி கொடுத்ததோட கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. எப்பவும் அவசரப்பட்டு ஃபுல்லாக வந்து கரைச்சிடாதீங்க. நமக்கு வந்து தச்சு திருப்பும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி வேணும். அதனால வந்து நீங்கள் அளவு பார்த்துக்கிட்டு சுற்றி ஓட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கரைச்சி விட்டுக்குருங்க. இப்போ இந்த துணி வந்து ஒரு பக்கம் இருக்குது பாருங்கள். இது வந்து தாராளமாக வந்து 2 பட்டி போடுறதுக்கு கரெக்டாக வரும். உள்ளர வந்து உள் துணி வந்து லைனிங் பீஸில் ஒரு 2 பீஸ் போட்டுட்டு இதை வந்து தாராளமாக வந்து 2 பீஸாக வந்து ஒரு பட்டிக்கு போடலாம். ஜாயிண்ட் துணி இல்லை அப்படின்னு சொன்னால் சிங்கிள் பட்டி போடலாம். இது வந்து நான் 2 பீஸ் இருக்குது. இப்போ மடித்தோம்னா 4 வரும் உங்களுக்கு. இது ஒரே வேலையாக முடிஞ்சிடும். இந்த இதில் மாத்திரம் தையல் போட்டு அப்படியே வளைச்சிட்டு நம்ம வந்து ஜாயின் போட்டுக்கிறதுக்கு. இப்போ ஈஸியாக வந்து 48 இன்ச்சு ப்ளவுஸ் வந்து 46 நான் 2 இன்ச்சு இதில் சேர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. கை வந்து எவ்வளோ ஈஸியாக ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சைடு இந்த ஜாயிண்ட் வந்து நீங்கள் வந்து இந்த 4 ஜாயின் போடுறதுக்கு இந்த ஜாயிண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி போடுறது எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.